உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரிக்கு தகுதி தராதரம் பாராது தண்டனை, பேராயருக்கு சஜித் வாக்குறுதி. முஸ்லிம்கள் மத்தியில் பிரச்சாரத்தில் ஈடுபடாத பொது வேட்பாளர், வெளியான காரணம். நாமல் ராஜபக்சவின் பிரச்சார கூட்டத்தின் மீது கல்வீச்சு. சஜித்தும் ரணிலும் தேவையில்லை, அரியநேத்திரனுக்கு வாக்களிப்போம், அருட்தந்தை யோசப் மேரி தெரிவிப்பு. அரகலயவின் போது சஜித் தாக்கப்பட்டதன் பின்னணி குறித்து அம்பலப்படுத்திய அனுர தரப்பு. சஜித்தை ஆதரிக்குமாறும் மறைமுகமாக வற்புறுத்தும் வெளிநாட்டு தூதரகங்கள், ஐங்கரநேசன் பகிரங்கம். 7 மாதங்களின் பின்னர் கெகலியவுக்கு கிடைத்தது பிணை. தமிழரசு கட்சியின் தீர்மானத்தின் பின்னால் இந்தியா, தீவிர கண்காணிப்பில் சர்வதேசம். 350 சிறை கைதிகளுக்கு விடுதலை, வெளியான அறிவிப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரிக்கு தகுதி தராதரம் பாராது தண்டனையை பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுப்பேன் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கும் பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகைக்கும் இடையிலான விசேட சந்திப்பு நேற்று காலை கொழும்பு பேராயர் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இடம்பெற்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு நீதி நிலைநாட்டப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா இங்கு வாக்குறுதியளித்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணங்களை பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் நியமிக்கப்படுகின்ற நீதிமன்ற கட்டமைப்புக்கு தாம் தோள் கொடுப்பதாகவும் நீதிமன்ற கட்டமைப்பை மேலும் உறுதிப்படுத்துவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டிய சட்ட ரீதியான நடவடிக்கைகள் முறையாக செயற்படுத்துவோம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா இங்கு வாக்குறுதி அளித்துள்ளார். முஸ்லிம் தலைவர்கள் பலர் வடக்கு கிழக்கு இணைப்பை ஏற்க மறுப்பதாலேயே கிழக்கிலங்கை முஸ்லிம்கள் மத்தியில் தமிழ் பொது வேட்பாளர் பிரச்சாரம் செய்ய நான் கோரவில்லை என பாராளுமன்ற உறுப்பினர் விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் வடக்கு கிழக்கு மக்களின் பிரச்சினைகளுடன் ஒப்பிடுகையில் மலையக மக்களின் பிரச்சினைகள் வேறுபட்டவை. தமிழ் பேசும் மக்கள் எங்கிருந்தாலும் எமது தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க முன்வர வேண்டும். அவர்கள் சங்கு சின்னத்துக்கு வாக்களிப்பதை நாம் மனமகிழ்வுடன் வரவேற்கின்றோம் என தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கு மாகாண தமிழ் மக்களிடையே இன்று ஒரு மறுமலர்ச்சி பரிணமித்திருக்கின்றது. உலக அரங்குகளில் எமது குரல் ஓங்கி ஒலிக்க நாம் ஒரு பலமான மக்கள் கூட்டம் என்ற உண்மையை நிலைநிறுத்துவது அவசியம் என சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச பங்கேற்றிருந்த பிரச்சார கூட்டத்தின் மீது கல்வீச்சு தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. அம்பாந்தோட்டை ஸ்ரீபோபுர பகுதியில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த கல்வீச்சு தாக்குதலில் சிறுவர் ஒருவர் காயமடைந்துள்ளார். காயமடைந்துள்ள சிறுவன் அம்பாந்தோட்டை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பிரச்சார கூட்டத்தில் நாமல் ராஜபக்ச, சமல் ராஜபக்ச, சிரந்தி ராஜபக்ச ஆகியோர் பங்கேற்றிருந்தனர். கல்வீச்சு தாக்குதல் தொடர்ந்து அவர்கள் கூட்டத்தில் பங்கேற்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிரந்தி ராஜபக்ச காயமடைந்த சிறுவனை பார்வையிட அம்பாந்தோட்டை வைத்தியசாலைக்கு சென்றுள்ளார். இந்த நாட்டில் தமிழ் மக்களுக்கு நடந்த அநீதிகளை சர்வதேசத்துக்கு கொண்டு செல்வதற்கு இன்று எமக்குள்ள ஒரே ஒரு வழி பொது வேட்பாளர் எனவும் வேறு யாருக்கும் வாக்களிப்பதன் மூலம் அதனை அடைய முடியாது என மட்டக்களப்பு மாவட்ட இயேசு சபை துறவி அருட்தந்தை ஜோர்ஜ் மேரி தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற நிகழ்வில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் தமிழர்கள் அழிக்கப்பட்டு வருகிறார்கள். இதனை வெளி உலகுக்கு கொண்டு செல்ல வேண்டும். நாங்கள் சிங்கள வேட்பாளருக்கு வாக்களிப்பதனால் எமது பிரச்சினை கொண்டு செல்ல முடியாது. ஆனால் பொது வேட்பாளராக அரிய நேத்திரன் நிறுத்தப்பட்டுள்ளார். இது நல்ல சந்தர்ப்பம். இதனை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் 18ஆம் திகதி புதன்கிழமையன்று நாடளாவிய ரீதியில் பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தை முன்னெடுக்க அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்துள்ளது. சங்கத்தின் உதவிச் செயலாளரும் ஊவா மாகாண இணைப்பாளருமான பாலித ராஜபக்சவுக்கு எதிராக முறையான முறைப்பாடு எதுவுமின்றி நடாத்தப்பட்ட ஒழுக்காற்று விசாரணை நடாத்தப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்த பணிப்புறக்கணிப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்படவுள்ளது. இந்த விடயத்தை அரச மருத்துவ அதிகாரிகளின் ஊடக பேச்சாளர் சமில் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை நேற்று முதல் தொடர்ந்து 7 நாட்களுக்கு அனைத்து வைத்தியசாலைகளிலும் கருப்பு கொடி போராட்டம் நடத்தப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். பாலித ராஜபக்சவுக்கு எதிராக ஒழுங்கு விசாரணை எந்த முறையான முறைப்பாடும் இல்லாமல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. அரகலய போராட்டத்தின் போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா பொதுமக்களாலேயே தாக்கப்பட்டார் என தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளரான ஐன்ஸ்டீன் தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவிக்கையில், அரகலய போராட்டத்தின் போது தமது கட்சித் தலைவரான அனுரவின் பாதுகாப்பை கட்சி ஆதரவாளர்களும் உறுப்பினர்களும் உறுதிப்படுத்தியிருந்தார்கள். ஆனால் அவ்விடத்துக்கு வந்திருந்த சஜித் பிரேமதாசா இவ்வாறான ஒரு உறுதிப்பாடு இல்லாது வந்த நிலையில் அங்கு கோபப்பட்டிருந்த மக்கள் அவரை தாக்கினார்களே தவிர அவர் தாக்கப்பட்டது ஒரு கட்சி சார்பிலானது என்பது அப்பட்டமான பொய் என சுட்டிக்காட்டியுள்ளார். சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு அளிக்குமாறு சில வெளிநாட்டு தூதரகங்கள் மறைமுகமாக வற்புறுத்துகின்றன என தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொன்னுத்துரை ஐங்கரநேசன் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
தேர்தல் வரலாற்றில் தனிநபர்களாக சிலர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டிருந்தாலும் நடைபெறப்போகின்ற இந்த ஜனாதிபதி தேர்தலில் முதற் தடவையாக ஒட்டுமொத்த தமிழ் மக்களினதும் சார்பில் ஒரு தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கின்றார். ஒரு தேசம் அல்லது நாங்கள் சொல்லுகின்ற ஒரு தேசிய இனம் என்பதற்கு அது பேசுகின்ற மொழி, அதனுடைய வாழ்விடம், அதனுடைய பண்பாடு எவ்வாறு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றதோ அதே அளவுக்கு நாங்கள் ஒரு தேசிய இனம், நாங்கள் ஒரு தேசம் என்கின்ற உணர்வு நிலை மிக முக்கியமானது. முள்ளிவாய்க்காலில் யுத்தம் முடிவடைந்ததற்கு பின்னர் ஸ்ரீலங்கா அரசினுடைய திட்டமிட்ட நிகழ்ச்சி நிரலினால் தமிழ் தேசியம் சிதைக்கப்பட்டு வருகின்றது. சாதியாக, மதமாக, பிரதேச ரீதியாக மக்கள் துண்டாடப்பட்டு வருகின்ற நிலையில் மீளவும் நாங்கள் தமிழ் தேசியர்களாக, தமிழர் தேசமாக ஒருங்கு திரள்வதற்கு இந்த பொது வேட்பாளர் அவசியமாகின்றார். அதன் அடிப்படையிலேயே முக்கியமான தமிழ் தேசிய கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் இணைந்து உருவாக்கிய தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு ஒரு பொது வேட்பாளராக அரியநேத்திரன் அவர்களை நிறுத்தி இருக்கின்றது. நாளுக்கு நாள் மக்களிடையே அவரது சங்கு சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்கின்ற மனோநிலை அதிகரித்து வருவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே சமயம் எங்கே தமிழினம் மீளவும் ஒருங்கிணைந்து விடுமோ, தமிழ் தேசிய உணர்வு பலம் பெற்று அவர்கள் தேசமாக திரண்டு விடுவார்களோ என்ற அச்சத்தில் இருக்கக்கூடிய தரப்புகள் அவற்றை சிதைப்பதற்கான, பொது வேட்பாளரை எள்ளி நகையாடுவதற்கான, அந்த கோட்பாட்டை பலவீனப்படுத்துவதற்கான முயற்சிகளில் இறங்கியுள்ளன. குறிப்பாக தமிழரசு கட்சியின் ஒரு சாரார் மிக மூர்க்கத்தனமாக பொது வேட்பாளர் என்கின்ற எண்ணக்கருவை சிதைக்க முற்படுகின்றார்கள். எதிரிக்கு சேவகம் செய்வதற்கான முயற்சிகளில் முழுமூச்சமாக இறங்கி இருக்கின்றார்கள். இங்கே தமிழரசு கட்சியின் தலைவர்கள் குழம்பி இருக்கின்றார்கள் என்கின்றது தெளிவு. சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவளிப்பதாக முடிவெடுத்திருப்பதாக ஒருவர் சொல்கின்றார். இன்னொரு தலைவர் நாங்கள் மிக தீர்க்கமாக பொது வேட்பாளரை ஆதரிப்போம் என்கின்றார். இன்னொருவர் வரவிருக்கின்ற தேர்தல் விஞ்ஞாபனங்களை எல்லாம் நாங்கள் படித்து பார்த்துத்தான் நாங்கள் முடிவெடுக்கப் போகின்றோம் என்று சொல்லி சொல்லுகின்றார்.
தமிழரசு கட்சியினுடைய தலைவர்கள் குழம்பி இருக்கின்றார்களே தவிர அதனுடைய தொண்டர்கள் குழம்பவில்லை என்கின்றது கண்கூடு. நேற்று யாழ்ப்பாணத்தில் தமிழரசு கட்சியினுடைய ஒரு தலைவர்களில் ஒருவனான சுமந்திரன் அவர்கள் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதாக வெளிப்படையாக ஆணித்தரமாக பேசி வருகின்ற சுமந்திரன் அவர்களுடைய பிரதேசமாக கருதப்படுகின்ற வடமராட்சியில் உடுப்பிட்டியில் சஜித் பிரேமதாச அவர்களுக்கான கூட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. ஒரு ஈ காக்கா கூட உட்காராத நிலையில் அந்த கூட்டம் கடைசி நேரம் ரத்து செய்யப்பட்டது. சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களிப்போம், வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி தமிழரசு கட்சி கோரியிருக்கக்கூடிய நிலையில் அந்த பிரதேசத்தை சேர்ந்த அவர்களது தொண்டர்கள் அங்கு சென்றிருந்தால் கூட அந்த நிகழ்ச்சி நடைபெற்றிருக்க முடியும். ஆகவே இந்த தலைவர்களினுடைய சொல்லை, சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு அளிப்போம் என்கின்ற அவர்களுடைய நிலைப்பாட்டை அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் கூட ஏற்காத நிலையிலேயே இருக்கின்றார்கள். ஆகவே ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கின்ற ஒரு நிலை உருவாகி வருகின்றது. வெறுமனே தமிழரசு கட்சியினுடைய இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர்களை மாத்திரம் நாங்கள் இங்கே குறிப்பிட முடியாது. சில தூதரகங்கள் கூட சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவளிக்குமாறு மறைமுகமாக வற்புறுத்துகின்றதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த இடத்தில் யார் ஜனாதிபதியாக வரப்போகின்றார் என்கிறது அல்ல பிரச்சனை. எல்லோருடைய பிரச்சனையும் மீளவும் தமிழர்கள் ஒரு தேசமாக திரண்டுவிடப் போகின்றார்களோ என்கின்ற அச்சம்தான். ஆகவே இந்த எதிர்பிரச்சாரங்களை எல்லாம் அரசினுடைய ஊதுகுழலாக இருக்கின்றவர்களே செய்கின்றார்கள் என்கின்றதை கருத்திற்கொண்டு அவற்றை புறமொதுக்கி ஒட்டுமொத்த தமிழ் தேசத்தினுடைய குரலாக இந்த சங்கநாதம் ஒலிக்க வேண்டும். சங்கு சின்னத்துக்கு அனைவரும் வாக்களிக்க வேண்டும். இந்த தேர்தல் முடிவுகள் 21ஆம் தேதிக்கு பிறகு வரவிருக்கின்ற பொழுது நாங்கள் தமிழர் தேசமாக ஒருங்கு திரண்டுட்டோம், மீளவும் நாங்கள் மிடுக்குடன் நிமிர்ந்துள்ளோம் என்கின்ற செய்தி உலகத்திற்கு பறைசாற்றப்படும்.
முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல உள்ளிட்ட மூவருக்கு மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றம் பிணை வழங்கியுள்ளது. இலங்கைக்கு தரமற்ற மருந்து இறக்குமதி செய்த குற்றச்சாட்டில் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட அவர் கடந்த பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டு வந்த அவர் 3 சந்தேக நபர்கள் நேற்று புதன்கிழமை மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது பிணையில் விடுதலை செய்யப்பட்டனர். இதேவேளை கைது செய்யப்படும் போது அமைச்சராக இருந்த கெஹலிய ரம்புக்வெல பிப்ரவரி 6ஆம் தேதி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி அமைச்சர் பதவியிலிருந்து விலகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தமிழரசு கட்சியின் தீர்மானத்துக்கு பின்னால் இந்தியா இருப்பதாக கூறப்படுகிறது என பிரித்தானிய இராணுவ ஆய்வாளர் கலாநிதி அருஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தெரிவித்த அவர், அவசர அவசரமாக எடுத்த முடிவின் பின்னால் பெரும் அழுத்தம் உள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு வழங்குவதாக கடந்த 1.9.2024 அன்று இலங்கை தமிழரசு கட்சி தீர்மானித்தது. எனினும் குறித்த தீர்மானம் எடுக்கப்படும் வரை இது குறித்து சஜித் தரப்புக்கு எந்தவொரு அறிவித்தலும் வழங்கப்படவில்லை என தற்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்குலகத்தை பொறுத்தவரை இலங்கையை கட்டுப்படுத்துவது இலகுவான விடயமாக உள்ளது. மேலும் இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலில் மேற்குலக நாடுகள் அமைதியாக செயற்படுவது போன்ற தோற்றத்தை வெளிப்படுத்தினாலும் தேர்தல் தொடர்பிலான முழுமையான திட்டத்தை மேற்குலக நாடுகள் படிப்படியாக நகர்த்திக் கொண்டுள்ளது என தெரிவித்துள்ளார். தேசிய சிறை கைதிகள் தினத்தை முன்னிட்டு 350 கைதிகளுக்கு ஜனாதிபதியின் விசேட அரச பொது மன்னிப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அதற்கமைய நாடளாவிய ரீதியில் இன்றைய தினம் சிறைச்சாலைகளில் சிறு குற்றங்களுக்காக தண்டனை அனுபவித்து வரும் கைதிகளுக்கு இவ்வாறு மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமையவே இவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கைதிகள் தினத்தை முன்னிட்டு சிறை கைதிகளை பார்வையிட இன்று விசேட சிறந்த சந்தர்ப்பத்தை சிறைச்சாலைகள் திணைக்களம் வழங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கைதிகளின் உறவினர்கள் கொண்டு வரும் உணவு மற்றும் சுகாதார பொருட்கள் இன்றைய தினம் ஒரு கைதிக்கு போதுமானதாக வழங்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து சுகாதார வழிகாட்டுதல்களுக்கு அமைவாக இந்த பார்வையாளர்களை பார்வையிடும் நடவடிக்கைகள் நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து சிறைச்சாலைகளிலும் மேற்கொள்ளப்பட உள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.